வணக்கம், நான் சுரேஷ். இப்போ எங்கே போகிறோம்னா ஒரு அலுவலாக போய் கொண்டிருக்கோம். கடைசியில் எங்கே நிற்கிறோன்றதை உங்களுக்கு சொல்கிறோம். அந்த வீடியோ பாருங்க. 5 மணி, சரியான குளிர். பஸ் எடுக்க போகிறோம். இப்போ சசுனையில் நின்று தான் பேசிட்டு நிற்கிறோம். இன்னும் ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வார, அதையும் காட்டுறோம். அங்கே போயிட்டு என்ன மாதிரி இருக்குன்றது உங்களுக்கு காட்டுறோம். பஸ்ஸில் ஃபுல்லாக எடுக்கல, என்ன குளிர் இருட்டாகவே இருக்குது. 5 மணிக்கு வாங்க வீடியோக்குள்ள. 14 ரூபா போகிறதுக்கு மட்டும் கத்தானிய டிக்கெட். என்ன நடந்த என்றால், நேற்று போட்ட டிக்கெட் வந்து 6 மணி 7 மணிக்கு பஸ்ஸுக்கு போயிடாங்க. இப்போ இந்த திருப்பி போட்டாங்க. இங்கே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக செல்லாதாம். அந்த டைம் முடிஞ்சால் இப்போ இந்த புது டிக்கெட்டாக. இத்தாலி பலர்மோ வந்துட்டா நடங்க. சரி. பஸ் வந்துட்டு பஸ்ஸில் போய் ஏறி உள்ளுக்க இருப்போம். இனி அங்கே போயிட்டு என்னென்ன காட்டுறோம். இதான் கத்தானியா போகிற பஸ் போகிற டிக்கெட் போகிற ஆஃபீஸ். இது பார். இதானா? கேளுங்க, காட்டுங்க, கொடுங்க டிக்கெட். தூவ. மேலே போமா கீழே இருக்கு? ஆ சளீர சோப்ரா வீடு மாதிரி தான் இருக்கு. சின்ன படி தான். உடம்பான மேலே போய் முன்னுக்கு இருப்போமா? குளிர் அடிக்குமோ? முன்னுக்கு இருந்தால் நாங்கள் ஓடுற மாதிரியே இடக்கிடங்கிற மக்களுக்கும் எங்களோட சசிவனியை இடக்களை காட்டுவோம். ஆளுக்கு ஒரு சீட்டு சார்ஜர் போடுறதுக்கு கிடக்கு. இந்த பாருங்க, போடலாம் ஃபோனுக்கு குறைஞ்சால்.
ஆ மாறி போட்டுட்டான் ஹீட்டரை போடுறான் தேசிய.
நான் ஒவ்வொரு கம்பெனிக்கு ஒவ்வொரு வித்தியாசம்.
என்ன எனக்கு இதில் அனுபவம் தெரியும். நாங்கள் கேட்குறது கொடுத்துட்டு போகிறானே.
எனக்கும் தெரியானே, எனக்கும் அனுபவம் தெரியானே. இப்போ கதை கேட்க
இப்போ நீங்கள் அதை பார்த்தபடியே என்ன தெரிஞ்சது. இப்போ நாங்கள் நேற்று டிக்கெட் போட வந்து போ மரம் போட்டால் 23 ரூபா 50 சம் வந்தது போக வேற.
பேக்கரி.
அப்போ பார்க்க போனால் 4 ரூபா 50 சம் குறைவு. உடனே போடக்க 4 ரூபா 50 சம் கூட. அது என்ன செய்யற, போடணும்னா போட்டி ஆகத்தம்பணும். மிச்சம் அங்கால காட்டுறோம் போக்கில் புல்லாக காட்டையில் நல்ல நல்ல இடங்கள் வந்தால் காட்டுவோம் பாருங்க. இப்போ சசியோனியில் இருந்து மெயின் ரோட்டுக்கு கைவேக்கு வந்த ஏறுறோம். இனித்தான் கத்தானியா போகிறதுக்கு மிச்சம் அங்கால போயிட்டு காட்டுறோம். என்ன எப்படி பிடிக்கும் ஓட ஒரு ஆசையாக தான் இருக்கும். டயர் நல்ல மண்டா இருக்கா மிதித்து பார்த்துருக்கா. பெரிய கைவேல மறிக்கவும் மாட்டான் தானே, அப்படியே இழுத்து கொண்டு போக முடியாது.
சரி, ஒரு நாளை போட்டு வரும் போகிறேன் அப்புறம் வா.
பத்தேந்தக்காரர் இருக்கிறாங்கெல்லாம் அவனை கொண்டு பயமாக இருக்கு. பானா ஒரு நல்ல நத்தரை சோடிச்சிருக்காங்க. எனக்கு கலட்டையில் மழையும் லைட்டாக தூறுதானே ஒன்று ரெண்டு இந்த கண்ணாடியில் தும்மி விழுது. இப்போ எங்கட கோயக்காலை வந்து ஒன்று இருக்கிறோம். கனவு கோவை வந்துட்டது. காட்டையில் எல்லாம் ஒன்று தான். அங்கால மற்ற நாங்கள் வார லைன் வந்து வேலை நடக்குது. அப்போ இந்த கோயக்காலை போகும் வரவும் அடிச்சிருக்காங்க. அங்கேருந்து வாகனம் வந்து ஒன்று இருக்கு பாருங்க. போலீஸ்காரன் கார் ஒன்று வருது. ஒரு கோவை வழியில் வந்து அடுத்ததுக்குள்ள நுழையிறோம். சரி, மீண்டும் அங்கால போயிட்டு பார்ப்போம்.
இது ஒரே வழி, நல்ல வெயில் அரைக்குது. ஆனால் வெயில் அரைச்சாலும் பயங்கர குளிர் தான். அரபி நாட்டு பாலைவனம் மாதிரி கிடக்கு. மலை மலை பிரதேசம். அதெல்லாம் கம்பெனி ஆண்டால் தோட்டங்கள். 60இல் போக சொல்லியிருக்கான். வேலை நடக்கு போகிற நடக்கு. இங்கே அடிக்கடி வேலை நடக்குது. ரோட்டுகள் மாற்றி மாற்றி விட்டு கொண்டே. அடுத்த பாலம் கோயில் ஒன்று வேற போகுது என்ன. இங்கே ரயில் தண்டவாளம் அந்த பார்த்தீங்களா? ரயிலில் வர்றையில் இப்படியே வரும். நாங்கள் இப்போ போர் நல்லா போய் கொண்டிருக்கிறோம். இது என்ன ஒரு கொம்பனி ஒரு இடம் என்ன?
அப்படிதான்.
என்ன கொம்பனி ஏறிய ஒரு கொம்பனியாக இருக்கு. முன்னுக்கு ஒரு வாகனம் போகுது, சைட் எடுக்கு. ரைட், மிச்சம் அங்கால போயிட்டு பார்ப்போம். பாருங்க, எலுமிச்சை தோடம்பழம் தோட்டங்கள். கம்பனியா இஞ்சால காய்ச்சிருக்க தோடம்பழங்கள் நல்ல மஞ்சளாக தெரியுது. வீடியோவுக்கு தெரியுதோ தெரியலை. இங்க இது என்ன காய்ச்சிருக்குங்க மஞ்சளா. பார்க்க ஒரு ஆசையாக இருக்குது. அது என்ன புகை மண்டலமாக இருக்குது? என்னத்தை போட்டிருக்கா? இந்த பக்கை நெருப்பு கொளுத்தி விட்டுருக்கான். பார்க்க வடிவாக தான் இருக்கேன். ரங்கி பார்க்கணும் போல அடாக்கு. இப்போ சும்மா ரோட்டு விளாண்டா வாகனங்களில் வந்தாலும் நிப்பாட்டி பார்க்கலாம். இது ஹைவே ரோட், நிப்பாட்டவே இல்லை. அப்படியெல்லாம் கீழே எங்காலம் இப்படியே பார்க்க வேண்டியா. சரியான வெயில் இன்றைக்கு. ஆனால் குளிர் குளிர் தான். சரி, மிச்சத்தை அங்கே போயிட்டு பார்ப்போம். ஒரு அக்சிடென்ட் பட்டிருக்கு, அதை நாங்கள் இதில் காட்டேன்னு. இந்த ஆம்புலன்ஸ் தெரியுதோ தெரியலை. அதான் தெரியுது ஆம்புலன்ஸ். மோட்டர் சைக்கிள் வந்து அடிபட்டுச்சு. ஸ்டேடியம், பந்து விளையாடுற இடம். ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோமா?
ம். அப்படி போய் தான் போவோம்.
இதுதான் கத்தானியா ஏர்போர்ட்டு. இந்த வேலையெல்லாம் நடக்குது பாருங்க.
அவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி செய்கிறான், ஜனத்துக்கு ஏற்ற மாதிரி வசதிகள்.
அத்தாருக்கு அப்படி சோடிச்சு இருந்திருக்காங்க. வடிவாக இருக்கு.
ஃப்ளைட் ஃப்ளைட் போகுது பாருங்க, ஃப்ளைட்.
எங்க?
ஃப்ளைட் எங்கே?
கொழும்பு.
எங்கே?
ஃப்ளைட் போகுது, தெரியுதா தெரியல. அந்தா ஃப்ளைட் ஒன்று ஒழும்பி போய் கொண்டிருக்கு. சில நிற்கிது பஸ்ஸுகளுக்கு. Fuck. தான் ஏர்போர்ட். இப்போ திருப்பி கொண்டாந்து இதில் இறக்க வேண்டிய இறக்கி போட்டு நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போகணும். சரி, ஏர்போர்ட்டுக்கு இறங்குறாங்கண்டாம். ரக்கம் வந்துட்டு இறங்குங்கோ பிள்ளைகளே. போ ஏர்போர்ட் ரக்கம் முடிஞ்சு போகிறோம். துலா ஒழும்பி அந்த துலா துலா ஒழும்பிட்டு எங்களோட பாசையில் சொன்னால் துலா என்ன அதுக்காக நீங்கள் நினச்சிட்டாங்க தண்ணியல். அப்பா ஒரு ஆட்டம்.
வாசல சொன்னப்போ துலா.
இது எங்களோட பஸ்ஸுகள் சின்ன சிட்டி அளவு போகிற பஸ்ஸில் நிற்குது. இது உள்ள என்ஜாய் பண்ணுறது. ஆம்புலன்ஸு நிற்குது.
அந்த இதில் முந்தி இந்த இடங்கள் செய்யாமல் இருந்து இப்போ டெவலப்மெண்ட் பண்ணுறான் பாருங்க என்ன.
முதல்ல இதாக இருந்திருக்கும், இப்போ உடைச்சி செய்கிறாங்க நீட்டாக. அதே வளைச்சி எடுத்துருக்கான் மதியம் பஸ்ஸுகள் வந்து.
பாருங்க, இங்கே எடுத்துருக்காங்க.
எடுத்தால் தான் அங்கே போவோம்.
அப்போ பாரு, காருகளை பார்க்க ஆசையாக இருக்கு, என்ன அடிச்சு விட்றேன். இது கார் பார்க்கிங் ஏரியா. மேலே கீழே எல்லாம் நிற்கிது கார் இஞ்சால.
ஒரு வந்து இறங்கி அண்ணே வேகமாக அடக்க வேண்டிய தெரியும்.
சரியா வந்துட்டு ரக்கம்.
இல்லை இல்லை, இது பஸ் நிற்கிறது தான் போயிடுறோம்.
ஆ, நிற்கிற இடத்து. ஆ, ரைட்டு. எவ்வளோ, ஒரு 10 நிமிஷம்?
அந்த டைம் சரி, டைம் என்ன 10 நிமிஷம் கிடக்கு.
ஆ.
சரியாக தான் டைம் போட்டு அடிக்கணும்.
சரி, பெரிய வாகனம் எல்லாம் நிற்கிது.
சார்.
புதுசாக விற்பனைக்கு நிற்காம். அப்பா, என்ன ஆட்டம் எடுக்கிறாங்க. இதையும் செய்து விட்டாங்கன்னா இந்த ரோட்டு இந்த வெடிச்சு போய் கிடக்கு.
இங்கே கல்பூமி என்றாலும் வெடிக்குதானே என்ன ரோட்டு.
இன்னும் ஓட ஓட இந்த சின்ன மழை பெய்யுது, அவ்வளோ அரிச்சு தள்ளுது. மழை பெய்யுது. எங்களோட ஊர் பனை மரம் மாதிரி இருக்குது, ஆனால் பனை மரம் இல்லை. ஏர்போர்ட்டு ஒரு ஃப்ளைட்டை செய்து இதில் வச்சிருக்கு. இந்த எங்களோட ஊர் மாதிரி பொட்டி கடை வச்சிருக்கு, தக்காளி பழங்கள். எங்களோட பலன்மோல என்று பார்த்தால் இவ்வளோ கலகலப்பாக இருக்கும். இதுக்குள்ள பார்க்க ஒரு அமைதியாக இருக்குது. அப்படியே வேலையும் இதுவும் மேலால வாகனம் போய் கொண்டிருக்கு. நாங்கள் இப்போ கீழால் போய் கொண்டிருக்கோம். அடுத்ததும் இந்த வேலை நடந்து கொண்டிருக்கு இங்கால. இது பார்க்க எங்கட ஒரு பனை மரம் மாதிரி இருக்கு.
கத்தானியா எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கு.
கீழே இறங்கு.
ஆ
கீழே இறங்கினா தான்
ம் போகல அவன.
இடத்தை பார்த்து நிப்பாடுதான் நிப்பாடு. எங்கே போகிறான் ஐயா?
நாங்கள் இப்போ மேல் தட்டில் இருக்கிறோம். கீழ்த்தட்டுக்கு போனால் பக்கண்டு இறங்கி எங்களோட அலுவலுக்கு பார்க்கலாம். இந்த பெரிய கம்பெனி எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த ஒரு பழைய பில்டிங் கொண்டு வேலை செய்கிறோம். இதுதான் அன்றைக்கு இங்கே வெளிநாட்டு பில்டிங்கள் பழசு சில இடங்களில் வேலை செய்யாமலே வச்சுருக்காங்க. இது ஒரு பெரிய ஃபேக்ட்ரி போல அடக்கு. பெரிய வாகனங்கள் அன்றைக்கி வேறு கிரேனுகள். இந்தியாவில எல்லாம் ஃபேக்ட்ரி எல்லாம் கூட வேலை. இது பழைய காலத்து வீடுகள், பில்டிங்குகள்,
அங்கே மோட்டு
போட்டெல்லாம் இருந்தாச்சு செய்வீங்க. மெக்கானிக்கு திருத்துறதோ அது தெரியலை. இது ஒரு பெரிய ஒரு ஃபேக்ட்ரியாக தான் இருக்கும். கையில் பிடிச்சிருக்கோம். வீடியோ கொஞ்சம் ஆடுமன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம். என்ன பஸ்ஸாக ஆட்டத்துக்கு இங்கே கடல் போட்டோட பாருங்க, வடிவாக தான் இருக்குது. இந்த காரை ஏற்றி கொண்டு வராங்க, புது கார். ஒரு கோயில் ஒன்று வருது பாருங்க.
இறங்கியும் போகல, எனக்கு இடம் இருக்கு.
அப்போ அவங்களோட இடத்துல இறங்கிப்போம்.
இறங்கி உள்ளதான் போகணும்.
ஆ ஆ
மேலான் இருக்கு இடம், மேலான் இருக்கு. அங்கே போய் தான் பெறணும் பார்ப்போம்.
அதில் இறக்க மாட்டான். கோயில் இந்த யானை ஒன்று செய்து வச்சுருக்காங்க பார்க்கொண்டு.
இடம் இருப்பான்னு சொல்லிட்டு
மேலால் ரயில் போகுது. பழைய கட்டடம் கோயில்கள். ரயில் மேலால் போகுது, நாங்கள் கீழால் பஸ் போகுது, கார்கள் போய்கொண்டிருக்கு.
இப்போ மற்ற நாடுகளில் வந்து இப்படி பழைய பில்டிங்குகள் பார்க்க முடியாது, உடைச்சி செய்திடுவாங்க, இல்லாட்டி தீர்த்துடுவாங்க. இங்கே வந்து டூரிஸ்டுகள் பார்க்கறதுக்காக இந்த அந்திக்கு எத்தனையோ ஆண்டு கட்டப்பட்ட பில்டிங்கன்னு பெயிண்டே அடிக்காமல் வச்சுருப்பாங்க. சினிமா எப்படி இருக்கண்டு. அதான் இத்தாலியில் கொஞ்சம் போலீஸ் வண்டிகள் நிற்கிது. ஒரு பொடி வெட்டாலும் பிரச்சனை தான். இஞ்சால மாற்றி பிடிப்போம். இந்த பினான்சியா இந்த எல்லாம் பழைய பில்டிங்குகள்லாம் எங்களோட பலர்மோ மாதிரி தான் இருக்கு. ஆனால் நல்ல பார்க் கொண்டு வந்திருக்கு. இப்போ வெயிலுக்கு சும்மா வந்து இந்த குளிருக்கு வெயிலுக்கு இருக்குங்க. எங்களோட ஊர் மாதிரி ரோட்டில் வச்சு நேரத்தங்க விற்கிறாங்க பிடிசு.
பேசிட்டியா?
எங்களோட ஊரில் வந்து நேரத்தங்க பெரிய.
இல்லை, ஒரு சின்னதா சரி.
ஆ சார்லா எங்களோட ஊரில் பாவிக்கிற குறைவு தானே இல்லை. இங்கே எல்லாம் ரயில் ஸ்டேஷன், அங்கே கடல்,
அங்கே போகிறோம்.
கார்காரன் சைட் கொடுக்குறான்ல.
இடம் வந்து இடம் தான் அந்த வந்து தான் நாங்கள் இருக்காம இருக்காத போல அங்கே இருந்து இங்கே வரோம்.
ம் ம் ஒரு ரவுண்டை போட்டு ஒன்று வந்திருக்கு.
இதுதான் பஸ் ஸ்டாண்ட்.
பஸ் ஸ்டாண்டாம். அந்த பஸ் எல்லாம் நிற்கிது பாருங்க. எங்களை 101 நிற்கிற மாதிரி நிற்கிது. இங்கே டிக்கெட் என்ன மாதிரி தெரியும்? அங்கே பலர்மோ டிக்கெட்டு இங்கே செல்லுமோ தெரியா? இந்த ஒரு சிட்டிக்கு டிக்கெட்டுகள் வித்தியாசமாக இருக்கலாம். அங்கே 1 ரூபா 40 டிக்கெட் தான் வேணுமென்னா உங்களுக்கு அந்த டிக்கெட் எங்கே ஆடுவோம். அந்த டிக்கெட் வந்து 1.5 மணி நேரத்துக்கு எங்கேயும் செல்லலாம். 1 ரூபா 40 போயிட்டு திரும்பி வரலாம். பஸ்ஸில் ஏறிட்டு இஞ்சி என்ன மாதிரி என்று தெரியும் இந்த சிட்டிக்கு.
நாங்கள் அந்த பில்டிங் அடிக்க போனோம். உட்காரு. இந்த சிவத்த பில்டிங்
ஆ ரைட். அப்போ கணக்காக தான் கொண்டு வந்திருக்கா. இதுக்கெல்லாம் கொண்டு திருப்பி ராக்க போகிறோம் இந்த போர்மேனோ இந்த போர்மேன் எல்லாம் நிற்கிது.
இதுக்கு அங்கே அந்த
ம் சரி, அப்போ நாங்கள் கீழே போயிட்டு அப்புறம் பார்ப்போம். சரி, எங்களோட இடத்துக்கு வந்து நிப்பாட்டிட்டான். முதலாம் நம்பர் ரெண்டாம் நம்பரில் நிப்பாட்டியிருக்கு. ஓகே, நாங்கள் கீழே இறங்கி போய் நாங்கள் அதால் வர்றதுக்கு நாங்கள் பஸ்ஸை சுற்றி வரோம்.
தவாக்கி. நான் முதல் வீடியோ காட்டியிருப்போம். சிக்னல் கடந்துட்டு சேர்ச் ஒன்று இருக்கு, சிவப்பு.
Pronto?
சேர்ச்சு முன்பக்கம் பாஸ் தான். என்னங்க தூரமோ? சரி, நாங்கள் பார்த்த இந்த கொடி பறக்கிற இடத்துக்கு தான் வந்துடணும். வந்தாச்சு. இத்தாலி கொடி. இந்த உள்ளுக்க வீடியோ எடுக்கல, அதாக்கம் நாங்கள் இதை நிப்பாட்டிக்கொள்கிறோம். நாங்கள் கடைசியாக எங்களோட வேலை முடிஞ்சு வந்து இந்த சாப்பாட்டு கடைக்கு வந்து சாப்பிட, அது இப்போ துறப்பு இல்லையா. சரி, நாங்கள் அங்கால பார்ப்போம். இருந்தாலும் வெளியில் காட்டிட்டு போவோம். வந்தவருக்கு ஞாபகமாக இருக்கும். வந்ததுக்கு ஒரு ஞாபகமாக இருக்கட்டும்.
ஸ்டாண்ட் வச்சுக்கலாம், ஏன் நிப்பாட்டி?
அந்த மெட்ட ஸ்டாண்ட் வந்து எப்படி ஓடி போனாலும் ஆடாது வீடியோ.